Hello friends, Komodo dragon vs hyena. இந்த ரெண்டு மிருகங்களுமே கொடூரமாக வேட்டையாடுறதுல ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது இல்லை. அப்படி இந்த ரெண்டு கொடூரமான மிருகங்களும் நேருக்கு நேர் மோதுனா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். அப்படி ஒருவேளை அந்த சண்டை நடந்துச்சுன்னா அந்த சண்டை பயங்கரமாக இருக்கும். சரி, முதல்ல கொமோடோ டிராகன் பற்றி சில ஆச்சரியமான உண்மைகளை பார்ப்போம். மிகப்பெரிய பல்லி இனம் தான் இந்த கொமோடோ டிராகன். அது மட்டும் இல்லாமல் உலகின் மிக ஆபத்தான மற்றும் மிக கொடூரமான பல்லி இனமும் இதுதான். இதோட வேட்டை நுட்பமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குமா. அதாவது பதுங்கி இருந்து பல மணி நேரம் காத்திருந்து திடீர்னு தாக்குமா. ஒரே கடியில் கிட்டத்தட்ட 1000 பிசிஐ அழுத்தத்தோட கடிக்குமா. அது ஒரு சிறிய இரையா இருந்துச்சு வைங்களேன், அது அப்பயே கடிச்சு தின்றுமா. அதே நேரத்தில் அந்த இரை ஒரு பெரிய இரையா இருந்தா ஒரு கடி கொடுத்துட்டு அதை அசால்ட்டாக போக விட்டுருமா. அதுக்கு காரணம் அதோட வாயில் உள்ள எச்சில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்கள். அது மட்டும் இல்லாமல் இதோட வாயில ஆயிரக்கணக்கான பாக்டீரியாக்களும் விஷ சுரப்பிகளும் நிறைய இருக்காம். கடிபட்ட விலங்கு கொஞ்சம் தூரத்துல இறந்துருமா. அப்புறம் இதோட நாக்கோட மோப்ப சக்தியை பயன்படுத்தி அது எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்ருமா. சரி, ஹைனா பற்றின சில ஆச்சரியமான உண்மைகளை பார்ப்போம். ஹைனா பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு லேசாக தான் இருக்கும், ஆனால் அது ரொம்ப ரொம்ப பயங்கரமானது. ஹைனாக்களை பொறுத்த வரைக்கும் அதோட கடிக்கும் சக்திக்கு ரொம்ப பேர் பெற்றது. அதாவது கிட்டத்தட்ட 1100 பிஎஸ்சி அழுத்தத்தில் அதால் கடிக்க முடியுமா. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு சிங்கத்தை விட 2 மடங்கு அதிகம் அதோட கடி சக்தி. அதனால தான் ஆப்பிரிக்காவில் ரொம்ப ஆபத்தான விலங்குகள் இது ஒன்றா இருக்குது. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு பசிச்ச சிங்கம் கூட தூங்குமா, ஆனால் அந்த ஹைனாக்கள் தூங்கவே தூங்காதான். வேட்டையோட வெற்றி விகிதத்தை பார்க்கும்போது ஒரு சிங்கத்தை விட அதிகமாக இருக்குமா. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இது ஒரு விலங்கை வேட்டையாடுச்சுன்னு வைங்களேன், அந்த விலங்கோட நகம் முடின்னு சொல்லிட்டு ஒன்று கூட விடாதான், சுத்தமாக சாப்பிட்ருமா. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய கடினமான எலும்பை கூட ஒரே கடியில சுக்குநூறாக தெருக்கி விடுமா. அந்த அளவுக்கு இதோட தாடை சக்தி ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குமா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த ரெண்டு ஆபத்தான விலங்குகளும் ஒன்றுக்கு ஒன்று மோதினா எப்படி இருக்கும்னு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இது ரெண்டும் நேருக்கு நேர் சண்டை பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஹைனாக்களை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு மற்றும் இந்தியாவில் மட்டும்தான் காணப்படுது. அதே மாதிரி கொமோடோ டிராகனும் இந்தோனேசியாவில் உள்ள கொமோடோ தீவில் மட்டும்தான் காணப்படுது. அதனால இந்த ரெண்டு மிருகங்களும் நேருக்கு நேர் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் இந்த ரெண்டு கொடூரமான விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டை போட்டால் யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். சரி, ரெண்டு மிருகங்களும் நேருக்கு நேர் வந்துருச்சுன்னு வைங்களேன். ஹைனாக்களை பொறுத்த வரைக்கும் உலகின் ரொம்ப ரொம்ப புத்திசாலியான விலங்குல ஒன்று. அதே சமயம் ஒரு கொமோடோ டிராகன் உலகின் மிக மிக முட்டாள்தனமான ஒரு விலங்குல ஒன்று. இந்த ரெண்டு விலங்குகளும் நேருக்கு நேர் பார்க்கும்பொழுது ஹைனாக்கள் என்ன நினைக்கும், ஆஹா மிகப்பெரிய பலி, நமக்கு ஒரு மிக சிறந்த வேட்டைன்னு நினைக்கும். அதே சமயத்தில் ஒரு கொமோடோ டிராகன் ஹைனாவை பார்க்கும்போது இது ஒரு சின்ன உயிரினம் தான், இது என்ன பண்ணிட போகுது, நம்ம விஷக்கடியால் இது ஈஸியாக கொன்றாலும் நினைக்கும். அப்புறம் என்ன, இது ரெண்டுக்கும் ஒரு மிகப்பெரிய போர் நடக்கும். உடல் அளவில் கொமோடோ டிராகன் பெருசாக இருந்தாலும் ஹைனாக்கள் கொமோடோ டிராகனோட பல மடங்கு வேகமானது. ஒரு கொமோடோ டிராகனை எந்த இடத்துல எப்படி கடிக்கும்னே தெரியாது. இல்லை அதோட பின்னாடி உள்ள வாழையோ மற்ற இடத்துலயோ கடிச்சிச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா அந்த பகுதி ஹைனாவோட வாய்க்குள்ள தான் இருக்கும். அந்த அளவுக்கு அது கடிக்கும். கொஞ்ச நேரம் நடக்க இந்த சண்டையில கொமோடோ டிராகன் உயிரோட தான் இருக்கும். ஆனா கொமோடோ டிராகன் உடல்ல பாதி பாதி ஹைனாவோட வயிற்றுக்குள்ள தான் இருக்கும். ஏன்னா ஹைனாக்கள் மற்ற விலங்குகளை கொல்றதுக்கு கவனம் செலுத்தாது, அதோட உணவு சாப்பிடுறதுல மட்டும் தான் கவனம் செலுத்தும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு சிங்கம், புலி போன்ற பெரிய விலங்குகள் வேட்டையாடுற உணவை இது திருடி தின்று சாப்பிட்றோம். நீங்க நினைக்கலாம் ஒரு கொமோடோ டிராகன் உடம்புல வெறும் பாக்டீரியாக்களே இருக்கே, அதை சாப்பிடும்போது ஹைனாக்கள் இறந்துடாதான்னு. ஹைனாக்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு அதுக்கு. எடுத்துக்காட்டுக்கு பல மாதம் இறந்து அழுகி போன உணவை கூட அது சாப்பிட்டா கூட அதுக்கு ஒன்றும் செய்யாது. அது மட்டும் இல்லாமல் அதோட செரிமான தன்மையும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால ஒரு கொமோடோ டிராகனோட விஷம் ஹைனாக்களை ஒன்றும் பண்ண முடியாது. இந்த போரோட முடிவில் 100% ஹைனாக்களுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.